ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை RS to Chennimalai ரோட்டில் கோரக்காட்டு வலசில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. எழில் நகர் லே அவுட் இது. டிடிசிபி அப்ரூவ்டு லே அவுட். நல்ல அகலமான தார் road facility, solar street light connection, சுற்றிலும் மரக்கன்றுகள் இருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழலில் சைட் அமைஞ்சிருக்கு. லே அவுட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இண்டிவிஜுவல் பைப்லைன் கனெக்ஷன் ஒரு ஒரு பிளாட்டுக்கும் அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்துட்டு பெர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 1100 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த லே அவுட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.